வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி உருத்திரராசன். தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றது. தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று மாலை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் இல்லத்தில் இடம்பெற்ற குறைந்த கலந்துரையாடலில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் கட்சிகள் பெற்றுக்கொண்ட ஆசனங்களை கொண்டு சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் ஆராயப்பட்டது. இந்த சந்திப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், மாவட்ட அமைப்பாளர் தீபன் திலீபன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் E P R L F தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், புலட் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சுகிர்தன் ஆகியோர் பங்கேற்றனர்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு ஒரு புரிந்துணர்வு வருவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தினோம். அந்த புரிந்துணர்வு முற்றுமுழுதாக நாங்கள் கொள்கை ரீதியாக தமிழ் மக்களுடைய அடிப்படை அரசியல் அபிலாஷைகள் நடைமுறைப்படுத்துவதின் இல்லாட்டி அடைவது தொடர்பாக தமிழ் மக்களுடைய இறுதி தீர்வு எவ்வகையிலே அமைய வேண்டும், அதை அடைவதற்கான அணுகுமுறை எப்படி அடைய வேண்டும் என்ற விடயங்கள் தொடர்பாக நாங்கள் தொடர்ந்தும் கலந்துரையாடினோம். தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் தொடர்பாகவும் அந்த அபிலாஷைகளை அடைவது தொடர்பாக நாங்கள் முன்வைத்த விடயங்கள் தொடர்பாக அதை ஆராய்வதற்கு ஒரு ஒரு நேர்மையான முயற்சி ஒன்று நடைபெறுகின்றது என்பது எங்களுக்கு தெரிஞ்சிருந்தது. சாவச்சேரி நகரசபை சபை பருத்தித்துறை நகரசபை, வல்வெட்டித்துறை நகரசபை, மற்றது ஊர்காவல்துறை பிரதேச சபை, இந்த நாலு சபையிலே நாங்கள் முன்னிலையில் இருக்கின்றோம். தமிழ் தேசிய கட்சிகள் என்ற கோணத்தில் முன்னிலையில் இருக்கிறோம். அந்த சபையில் வந்து நாங்கள் நிச்சயமாக வந்து எங்களுடைய வேட்பாளர்களை வந்து தவிசாளர் பதவிக்கு இறக்குவோம். மற்ற அனைத்து சபைகளிலேயும் நாங்கள் இரண்டாம் இடத்திலே இருக்கிற சபையில் நாங்கள் உபதவிசாளர் பதவியை பெறுவதற்கு வேட்பாளரை இறக்குவோம். பிரதிமேடைக்குரிய வேட்பாளரை நாங்கள் நிச்சயமாக நிறுத்துவோம்.
தனியே இந்த தேர்தலெல்லாம் குறியொன்று இல்லாமல் பொதுவாகவே தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள், விடுதலை, அவர்களுடைய விடுதலை சம்பந்தமான விஷயத்தில் எப்படி நாங்கள் பணியாற்ற வேண்டும் என்பது சம்பந்தமாகவும் பேசியிருக்கின்றோம். சுமூகமான முடிவுக்கு வர வேண்டும் என்பதிலே நாங்கள் இருவருமே மிக குறியாக இருக்கின்றோம். அதே போல மற்ற கட்சிகளையும் எப்படி அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதிலும் நாங்கள் அதை அதை சம்பந்தமாகவும் சில விடயங்களை பேசியிருக்கின்றோம்.
நாங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம் என்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கின்றது. அதே பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடக்கும். தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சகல முடிவுகளும் எடுப்போம் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
வவுனியா ஓமந்தை விபத்தில் உயிரிழந்த இந்திய துணை தூதரக அதிகாரியின் புதல்வரும் உயிரிழந்துள்ளார். வவுனியா ஓமந்தை விபத்தில் உயிரிழந்த இந்திய துணை தூதரக அதிகாரியின் புதல்வரும் நேற்றிரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கடந்த திங்கட்கிழமை இடம்பெற்ற இந்த விபத்தில் காயமடைந்த பிரபாகர் சர்மா அக்ஷய் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையிலேயே நேற்றிரவு அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரக அதிகாரியான சச்சிதானந்த குருக்கள் பிரபாகர் சர்மா குடும்பத்தாருடன் தனிப்பட்ட பயணமாக இந்தியா சென்று திரும்பியிருந்தார். கட்டுநாயக்கவிலிருந்து காரில் அவர்கள் யாழ்ப்பாணம் திரும்பிக் கொண்டிருந்த போது வவுனியா ஓமந்தையில் கார் டிப்பருடன் மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் காரை செலுத்தி வந்த பிரபாகர் சர்மா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அவரின் மகன், மனைவி, மாமனார் ஆகியோர் காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையிலேயே காயமடைந்த பிரபாகர் சர்மா அக்ஷய் நேற்றிரவு உயிரிழந்தார். பாசையூர் புனித அந்தோனியார் ஆலய ஜூபிலி பெருவிழா நேற்று ஆரம்பமானது. யாழ்ப்பாணம் பாசையூர் புனித அந்தோனியார் ஆலய நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு ஜூபிலி பெருவிழா நேற்று ஆரம்பமானது. பங்குத்தந்தை அருட்பணி சேவியர் ஜேம்ஸ் அடிகளார் நேற்று மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு கொடியேற்றப்பட்ட பெருவிழா ஆரம்பமானது. தொடர்ந்தும் வரவேற்பு வளைவு அருட்பணி சேவியர் ஜேம்ஸ் அடிகளார் திறந்து வைக்கப்பட்ட குழந்தை இயேசு ஜெபியின் வழிபாடும் நிகழ்வும் இடம்பெற்றது. தொடர்ந்தும் வரவேற்பு அந்தோனியார் ஹெபியல் வழிபாடும் மற்றும் கடல் அந்தோனியார் ஹெபியல் வழிபாடு நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் பங்கு தந்தை, பங்கு மக்கள் பங்கேற்றனர். இந்த நிலையில் நவநாள் வழிபாடுகள் எதிர்வரும் புதன்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு செபமாலை தியாகத்துடன் ஆரம்பமாகும். அதனைத் தொடர்ந்து பன்னிரெண்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு திருச்செபமாலை இடம்பெறும். பதிமூன்றாம் தேதி திருவிழா திருப்பலி காலை ஐந்து பதினைந்து மணிக்கு ஆரம்பமாகி இடம்பெறும். தொடர்ந்தும் பெருவிழா திருப்பலி யாழ் ஆயர் தலைமையில் காலை ஆறு முப்பது மணிக்கு இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா மருகாரம்பளையில் நொங்கு திருவிழா இடம்பெற்றது. வவுனியா மருகாரம்பளையில் தமிழரின் பாரம்பரிய இசையுடன் நொங்கு திருவிழா நேற்று இடம்பெற்றது. இதன்போது பனைமரத்தின் பயன்கள் தொடர்பாக விளக்கம் அளிக்கப்பட்டதுடன் பனைமரத்தின் உற்பத்தி பொருட்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இந்த நிலையில் மேலும் கலை நிலா கலையகத்தினால் இயற்கை உரத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி நாடக ஆற்றுகையும் இடம்பெற்றது. சுயாதீன இளைஞர்களின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் தமிழ் விருட்சம் அமைப்பின் தலைவர் சந்திரகுமார் கண்ணன் மற்றும் கிராம சேவகர், பொதுமக்கள் மற்றும் இளைஞர் யுவதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி சபைகளுக்கான தலைவர்களை நியமிக்கும் அதிகாரம் உள்ளூராட்சி ஆணையாளருக்கு மாற்றப்படவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தனி கட்சி பெரும்பான்மையை பெற்று நூற்று அறுபத்தி ஒரு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தலைவர்களின் பெயர்கள் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி சபைகளுக்கும் தலைவர்களை நியமிக்கும் அதிகாரம் உள்ளூராட்சி ஆணையாளருக்கு மாற்றப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நிறைவடைந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தனியொரு கட்சி பெரும்பான்மையை பெற்ற நூற்று அறுபத்தி ஒரு உள்ளூராட்சி சபைகளுக்கான தலைவர்கள் நியமனம் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டுள்ளதோடு அதற்கான வர்த்தமானி அறிவித்தலும் வெளியிடப்பட்டது. அதன்படி மேற்படி உள்ளூராட்சி சபைகள் இன்று முதல் அடுத்த சில நாட்களில் கூட உள்ளதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. இருப்பினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நூற்று எழுபத்தி எட்டு உள்ளூராட்சி சபைகளில் எந்தவொரு கட்சியும் பெரும்பான்மையை பெறாததால் அந்த நிறுவனங்களின் தலைவர்களை நியமிக்கும் அதிகாரம் உள்ளூராட்சி ஆணையாளருக்கு உள்ளது. அதன்படி உள்ளூராட்சி சபைகளுக்கான மேஜர்கள், பிரதி மேஜர்கள், தலைவர்கள் மற்றும் உபதலைவர்கள் நியமிக்கப்படும் விதம் குறித்தும் பொதுமக்களுக்கு தெரியும் செய்தித்தாள் விளம்பரங்களை முதலில் வெளியிட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அறிவிப்பு வெளியான பதினான்கு நாட்களுக்கு பிறகு சம்பந்தப்பட்ட சபைகளின் உறுப்பினர்கள் கூடி தங்கள் தலைவர்களை நியமிக்க வேண்டும் என்றும் பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி குறித்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான மேஜர்கள், பிரதி மேஜர்கள், தலைவர்கள் மற்றும் உபதலைவர்களுக்கான நியமனம் ஜூன் பதினேழாம் திகதிக்கு பிறகு இடம்பெறும். நியமனங்கள் வழங்கப்படும் திகதிகள் குறித்து உள்ளூராட்சி ஆணையாளர் முன்கூட்டியே அறிவிப்பார் என்றும் நாளொன்றில் மாகாணத்தில் உள்ள ஒரு உள்ளூராட்சி சபை ஒன்றும் இது மட்டுமே நியமனத்தை மேற்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நேற்று பிற்பகல் வரை எழுபதாயிரத்து பன்னிரண்டு மின்சார தடைகள் பதிவாகியுள்ளன. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நேற்று பிற்பகல் ஐந்து மணி வரை நாடு முழுவதும் எழுபதாயிரத்து பன்னிரண்டு மின்சார தடைகள் பதிவாகியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இவற்றில் நாற்பத்தி ஓராயிரத்து அறுநூற்று எண்பத்தி நான்கு மின்சார தடைகள் சரி செய்யப்பட்டு மின் விநியோகம் வழமைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் பொறியாளர் தம்மிக்க விமலரட்ன தெரிவித்துள்ளார். மீதமுள்ள மின்சார தடைகளை விரிவாக சரி செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இதற்காக மேலதிக குழுக்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
அச்சுவேலியில் பெண் தலைமைத்துவ குடும்பத்தின் கோழிகளுக்கு விஷம் வைக்கப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்று வாழ்வாதாரத்திற்காக வளர்த்து வந்த கோழிகளுக்கு விஷம் வைத்ததால் பல கோழிகள் உயிரிழந்துள்ளன. கூட்டில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த முட்டையிடும் கோழிகளுக்கு இவ்வாறு விஷம் வைக்கப்பட்டது. இதுகுறித்து அச்சுவேலி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. வளலாய் மேற்கு அச்சுவேலி பகுதியில் வசித்து வந்த பெண் தலைமைத்துவ குடும்பத்தின் வாழ்வாதாரமே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் தொன்னூற்றி ஏழு கோழிகள் உயிரிழந்ததுடன் இன்னும் பல கோழிகள் உடல்நலம் குன்றிய நிலையில் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கோழிகளை வாழ்வாதாரமாக நம்பி வாழ்க்கை நடாத்தி வந்த குடும்பமானது இந்த சம்பவத்தால் நிர்கதியாகியுள்ளதாக கவலை வெளியிடப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் பொது நூலகம் தீயூட்டி எரிக்கப்பட்டதன் நினைவு தினம் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் பொது நூலகம் தீயூட்டி எரிக்கப்பட்டு நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு நேற்று பிற்பகல் தமிழ் தேசிய பேரவையினரால் நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. பொது நூலகத்தின் முன்பாக இடம்பெற்ற குறித்த நினைவேந்தலில் பொதுச் சுடரினை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சிவாஜிலிங்கம் ஏற்றி வைத்தார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய பேரவை உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
போலீசாருடைய வெறியாட்டம் யாழ்ப்பாண நகரம் எங்கும் விஸ்த விஸ்தரித்தது. யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய யாழ்ப்பாண தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த அமரர் வெற்றிவேலு யோகேஸ்வரனுடைய இல்லம் தீக்கிரையாக்கப்பட்டது. அதே போலத்தான் தொன்னூற்றி ஏழாயிரம் நூல்களுடன், அரிய நூல்களுடனும் சோலைச்சுவடிகளுடனும் காணப்பட்ட இந்த நூலகத்தை காடையர்கள், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அமைச்சர்களுடைய தலைமையிலான காடையர் குழு, சிறில் மத்தியூ, கபில் திசநாயக்கா போன்றவர்களுடைய காடையர் குழு தீயிட்டு கொளுத்தியதை அதை கேள்விப்பட்டு ஒரு துறவி அவர்கள் உயிர் நீத்ததும், இது வெட்கப்படக்கூடிய ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு கோழைத்தனமான செயலை நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த கல்ச்சரல் ஜெனோசைட், இன பண் படுகொலை, தமிழின படுகொலை என்பது உயிரை மாத்திரம் பறிப்பதல்ல, அந்த இனத்தினுடைய சொத்துக்களை, அந்த மற்ற ஏனைய வளங்களை இல்லாமல் ஒழிப்பது இனப்படுகொலை என்பதை ஐநாவுடைய சாசனம் தெளிவாக சொல்கிறது. நினைவை நாங்கள் கொண்டு செல்வதன் ஊடாகத்தான் இந்த அடக்குமுறைகளுக்கு சர்வதேச ரீதியாக எங்களுக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே இனப்படுகொலையாளிகள் நிறுத்தப்பட வேண்டும். அதே போல சர்வதேச சமூகத்தின் உதவியோடு எங்களுடைய சுயநிர்ணய உரிமையை நாங்கள் தேர்ந்தெடுக்கின்ற ஒரு தீர்வை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டும். ஒவ்வொரு கிராமம் கிராமமாக கொல்லப்பட்டவர்களுக்கான நினைவேந்தல்களை செய்வதன் ஊடாகத்தான் எதிர்கால சந்ததிக்கு நாங்கள் கடத்தி செல்ல முடியும். இல்லாவிட்டால் அவர்கள் திசை காட்டிக்கும் எதுக்கும் போய் எல்லாம் வழி தெரியாமல் போவார்கள். அவை அவர்களை வழி நட வழி நடத்த வேண்டியது, நெறிப்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமை, உங்கள் எல்லோருடைய கடமை. அதை நோக்கி நாங்கள் பயணிப்போம்.
கிளிநொச்சியில் தேசிய மக்கள் சக்தி பிரதேச சபை உறுப்பினர்களின் சத்தியப்பிரமாண நிகழ்வு இடம்பெற்றது. கிளிநொச்சி, கரைச்சி, பூநகரி, பச்சிலைப்பள்ளி ஆகிய பிரதேச சபைகளுக்கு தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட வெற்றியீட்டிய உறுப்பினர்களின் பிரதேச சபை உறுப்பினர்களின் சத்தியப்பிரமாண நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. அமைச்சர் ஈனா சந்திரசேகரனின் பங்கேற்புடன் இடம்பெற்ற நிகழ்வில் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் கானா இளங்குமரன், கட்சியின் மாவட்ட முக்கியஸ்தர், பிரதேச சபை உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
காணி பிரச்சனைகள் இன்றைக்கு நமக்கு சொந்தமான காணிகள், அரசாங்கத்துக்கு சொந்தமான காணிகள், இதெல்லாம் ஒரு சில காணி மாப்பியாக்களால கபலீகரம் செய்யப்பட்டு வருகின்றதா இல்லையா? அப்ப அந்த அந்த காணிகளை ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டிய தேவை இல்லையா?
எதிர்வரும் காலத்தில் இந்த மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வேலை செய்வதை விட இந்த பிரதேச உறுப்பினர்களை கொண்டு வேலை செய்யும் போது மக்கள், கீழ்மட்ட மக்களுக்கு எமது கொள்கைகள், கோட்பாடுகளை மக்களுக்கு தெளிவுபடுத்துவது இலகுவாயிருக்கும். மக்களின் தேவைகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யும் போது இந்த அணி இன்னும் வளரும் என திடமான நம்பிக்கை இருக்கிறது.
கண்டாவளை பிரதேச செயலக இளைஞர் கழக உறுப்பினர்களுக்கிடையிலான கலந்துரையாடல் இடம்பெற்றது. இளைஞர் கழகங்களை வலுப்படுத்தி இளைஞர் கழகங்களூடாக பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுப்பது தொடர்பாக கண்டாவளை பிரதேச செயலக இளைஞர் கழக உறுப்பினர்களுக்கு இடையிலான கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. பரந்தன் கிராம அலுவலக வளாகத்தில் உள்ள பொதுநோட்டுக்கு மண்டபத்தில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் இரங்க குணசேகர கலந்து கொண்டார். கண்டாவளை பிரதேச செயலக இளைஞர் சேவைகள் மன்ற உத்தியோகத்தர் அந்தோணி முத்து ஜெயலாலன் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது இளைஞர் யுவதிகள் கலந்து கொண்டனர். இதன்போது உரையாற்றிய பிரதியமைச்சர் எரங்க குணசேகர இவ்வாறு வெளியிட்டார். இலங்கையில் உள்ள அனைத்து இளைஞர் கழகங்களுக்கும் விஜயம் செய்ய உள்ளோம். அவர்களின் தேவைகளை அறிந்து அவற்றை பூர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. நாட்டில் சிங்கள, தமிழ், முஸ்லிம் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவரும் அனைத்து மொழிகளிலும் சரளமாக உரையாடக்கூடிய வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. விளையாட்டுத்துறை அமைச்சின் மூலம் அதிகளவு நிதி ஒதுக்கப்பட உள்ளது. குறித்த நிதியில் அதிகளவு இளைஞர் சேவைகள் மன்றத்தில் ஒதுக்கப்பட உள்ளது. யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடக்குக்கு அதிகளவு நிதி ஒதுக்கப்பட உள்ளது.
හැබැයි ඒ යූත් ක්ලබ් තිබුණේ විශේෂයෙන් මේ ගමේ තියෙන කෙල්ල කොල්ලන්ගේ ගාය නිසා, හැකියාව නිසා. සමහරට අපේ තරුණ නිලධාරීන්
இயக்கச்சியில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் ஆதரவாளர்களால் அக்கட்சிக்கு எதிராக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
கிளிநொச்சி இயக்கச்சி பகுதியில் நேற்று இடம்பெற்ற இளைஞர் கழக நிர்வாக தெரிவின் போது தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் ஆதரவாளர்களால் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இளைஞர் கழக நிர்வாக தெரிவிற்கு இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் இரங்க குணசேகர வரவிருந்த நிலையில் இயக்கச்சி மக்கள் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் ஆதரவாளர்களால் கிராம சேவகர் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் நேற்று பிற்பகல் முன்னெடுக்கப்பட்டது. நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்ற இயக்கச்சி பகுதி வேட்பாளர்களில் ஒருவருக்கு போனஸ் ஆசனத்தை பகிர்ந்தளிக்காமல் குறைந்த வாக்குகளை பெற்ற நபர்களுக்கு ஆசனத்தை பகிர்ந்தளிப்பதாக போராட்டத்தில் ஈடுபட்டோர் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். தேசிய மக்கள் சக்தியை நம்பி வாக்களித்திருந்த போதும் தேசிய மக்கள் சக்தியின் நிர்வாகிகள் ஜனநாயக கொள்கைகளுக்கும் ஜனாதிபதியின் சித்தாந்தங்களுக்கும் எதிராக செயற்படுவதாகவும் ஊழல்வாதிகளை கட்சியிலிருந்து வெளியேற்றி இனப்பேதமின்றி எமக்கு தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். கலந்துரையாடலுக்கு சமூகம் தரவிருந்த பிரதி அமைச்சர் இரங்க குணசேகர குறித்த ஆர்ப்பாட்டம் காரணமாக கலந்துரையாடலுக்கு சமூகம் தராமல் இடையில் திரும்பிச் சென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.